இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் விஜயகாந்த் பற்றியும் விஜய் பிரபாகர் பற்றியும் தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் தேமுதிக தொண்டர்களுக்கு, அதே போன்று விஜயகாந்த் அபிமானிகளுக்கு, பல கட்சிகளை சார்ந்து எப்படி விஜயகாந்துக்கு வந்து அவர் மறந்ததுக்கு அப்புறம் இந்த நன்றி உணர்வையும் அந்த மரியாதையும் செலுத்துவதற்கு கூட்டம் கூட்டமாக சென்னையை ஸ்தம்பிக்க வைத்தீர்களோ, சென்னையை அதாவது வந்து தீவுத்திடலிலிருந்து இப்படி ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டருக்கு வந்த ஊர்வலத்தை வந்து எப்படி மிரளச் செய்தீர்களோ, எப்படி அதிரச் செய்தீர்களோ, சென்னையை எப்படி ஸ்தம்பிக்க வைத்தீர்களோ, அதுபோன்று உங்களுக்கு நான் வைத்த கோரிக்கை, உங்களுடைய மாநாடு இப்பொழுது நடக்கின்றது, ரொம்ப நாளாவது மாநாடு நடந்து உங்களுடைய மாநாடு இப்போ விருதுநகர் நடக்கின்றது என்று நினைத்துக் கொண்டீர்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய விஜயகாந்த் அபிமானிகள், அதாவது கட்சி சார்பற்றவர்கள், கட்சி இல்லாத எல்லோருக்கும் நான் விஜயகாந்துக்காக ஒரு ஒரு நிமிடம் நீங்கள் வந்து மனதில் நினைத்த அத்தனை பேருக்கும் நான் வைக்கும் கோரிக்கை, நீங்கள் எல்லோரும் மாநாடு நடப்பது போல் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய, ஏனென்றால் இப்பொழுது அவருடைய ஆத்மா கோயம்பேடிலிருந்து விருதுநகரை சுற்றி சுற்றி ஆறு சட்டமன்ற தொகுதியை சுற்றி சுற்றி தான் வரப்போகின்றது. விஜயகாந்துடைய ஆத்மா, அவருடைய கனவு, அவருடைய நிஜம், அவருடைய கனவுகள் வெல்வது எல்லாம் இப்பொழுது வந்து விருதுநகரை சுற்றி தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தேமுதிக தொண்டர்களுக்கும் விஜயகாந்த் அபிமானிகளுக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் கட்சி சார்பற்று எல்லோருமே எல்லோருமே விருதுநகருக்கு ஒரு பயணம், காலையில் கிளம்புனீங்கன்னா போயிட்டு ஒரு நாள் நின்றுட்டு ஒரு சாயந்தரம் வந்துடலாம். தேமுதிக விருதுநகர் வீதிகள் முழுவதும், விருதுநகர் தொகுதிகளுக்கு உட்பட்ட வீதிகள் முழுவதும் எங்கு பார்த்தாலும் அந்த அற்புதமான தேமுதிக கொடி பட்டொளி வீசி பறக்க வேண்டும். எல்லார் வீட்டிலையும் இது என்னங்க, அழகர் திருவிழா, கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்க வந்துட்டாரா, மதுரையில தான் அந்த பெரிய திருவிழா நடக்கும், அது இப்போ விருதுநகருக்கு வந்து விட்டது. ஏனென்றால் கள்ளழகரின் வாரிசு விருதுநகர் நிற்கின்றார். ஆகவே எப்படி வந்து கள்ளழகர் ஆற்றில் வருவதற்கு வந்து ஒரு பெரும் திருவிழாவாக நீங்கள் நிகழ்த்துவீர்களோ அது போன்று அத்தனை பேரும் கூட்டம் கூட்டமாக அலை அலையாக அலை அலையாக அலை அலையாக விருதுநகர் வீதிகளில் இறங்கி, விருதுநகர் பார்லிமென்றம் பார்லிமென்றத்துக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் இறங்கி உங்களோட உறவினர்கள், நண்பர்கள், உங்களுடைய பழகினவர்கள் அத்தனை பேருக்கும் விஜயபிரபாகரனுக்காக ஓட்டு கேட்க வேண்டும், ஓட்டு கேட்க வேண்டும், ஓட்டு கேட்க வேண்டும். எப்படி மாநாடு நடந்தால் சென்றீர்களோ, எப்படி ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை கழிக்க செல்வீர்களோ, அதுபோன்று உங்களுடைய இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நாள் திட்ட பயனாக வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும், அனைத்து ரசிகர்களும், அனைத்து அபிமானிகளும் ஒரு நாள் ஒரு நாள் விருதுநகருக்கு வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். விருதுநகர் முழுவதும், விருதுநகர் வீதிகள் முழுவதும், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிகள் முழுவதும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது கள்ளழகரின் மகன் அந்த விருதுநகரில் இறங்கிவிட்டார். இனிமே சுபிச்சம் வரப்போகின்றது, இனிமே மகிழ்ச்சி வரப்போகின்றது, இனிமே சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை பட்டாசு தொழிற்சாலைக்கும் சரி, தீப்பொறி தொழிற்சாலைக்கும் சரி தீப்பொறி பறக்கப் போகின்றது. எப்படி எப்படி இந்த ஜிஎஸ்டி வருவதற்கு முன்படி செல்வ செழிப்போடு, செல்வ செழிப்பு நான் ஏற்கனவே சொன்னேன், நாசிக்கில் எப்படி பணம் அச்சடிக்கப்படுகின்றதோ அது போன்று அது போன்று பணம் புழங்கி கொண்டிருந்த பணம் எல்லார்டையும் பணம் புழங்கி கொண்டிருந்த அற்புதமான அந்த மக்களிடம் மீண்டும் கள்ளழகருடைய வாரிசு விருதுநகரில் இறங்கிவிட்டது. ஆகவே மீண்டும் செல்வ செழிப்பும் மறுக்கடாட்சமும் செல்வ பெருந்த செல்வ பெரும் அற்புதமான ஆற்றல்களும் அங்கே வந்து சுற்றி சுற்றி கொண்டு இருக்கின்றது. ஆகவே விருதுநகர் மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பும் சரித்திரத்தில் ஏற்படிய ஒரு ஒரு பெரிய வாய்ப்பும் நடக்கின்றது. ஆகவே தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் இதை செய்யுங்கள் செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.